கனகாமர செடியும் நல்லா இருக்குது. பெங்களூர் ரோஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குது. இது ஃபுல்லாக மஞ்சள் கலரே இல்லை, இது வந்து லைட் ரெட் கலர் கலந்த எல்லோ. இது எவ்வளோ அழகா இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த ரோஸு ரோஸ் செடியும் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குது. Yellow rose, Bangalore rose. இது உள்ள இருக்கிற சேப்பங்கிழங்கு வந்து இங்க வந்து துடின்னு இருக்குது. வந்து நம்மளுக்கு மூணு நாலு கொய்யாக்காய் மரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் பெருசாயிடுச்சுனாக்கா வேற எதனா எடுத்து நடலாம் நம்ம. இது உள்ள வச்சிருக்கிற ரோஸ் செடியும் நல்லா வளர்ந்துருக்குது. ரோஸ் செடியை கட் பண்ணி விடணும்னு சொல்லியிருந்தேன். இப்போ நானே பாதி கட் பண்ணி எடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் டைம் கிடைக்காதப்போ இது மொத்தத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்து பார்க்கலாம் வருதா என்னன்னு சொல்லிட்டு. இது ரெண்டாவது வருஷம், அதனால சரி நம்ம இந்த ரோஸ் செடி எடுத்துட்டு வேற செடி வைக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்கிறேன் நான். இந்த கத்திரிக்காய் செடியும் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கத்திரிக்காய் செடியில வந்து முதல்ல ரெண்டு மூணு கத்திரிக்காய் வச்சுச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ எதுவுமே காய் இல்லை, பூவும் இல்லை. இது உள்ளவும் கொஞ்சம் சம்பிங்கி செடி இருக்குது. நம்மளது எல்லா தொட்டிலையுமே ரெண்டு ரெண்டு மூணு மூணு சம்பிங்கி வந்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி இரு இருக்கிறது வந்து நம்ம ஒரே ஒரு கிழங்கு போட்டாலும் அதுல வந்து நிறைய சம்பிங்கி வந்துடுது. இந்த இறக்கம் செடியில பாருங்க எவ்வளோ வெயிட் தாங்காம கீழே சாஞ்சிக்கிச்சு இந்த இறக்கம் செடி. பார்க்கலாம் இது பூ வ பூ வருதான்னு வருதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்பதான் தெரியும் இது வெள்ளை கலர் பூவா இல்லை ரோஸ் கலர் இறக்கம் செடியான்னு சொல்லிட்டு. நம்ம செம்பருத்தி செடியும் நல்லா இருக்குது. அடுக்கு செம்பருத்தில பாருங்க அரும்பு எவ்வளோ அரும்பு வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. இது பூ பூத்து முடிஞ்ச பிறகு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம்.